அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகி உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் சொல்லியபடியே அவர் உங்களை இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு பெருகும்படி ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். சோத்திரம். இந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னாவது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக மிக முக்கியமான ஒரு காரியத்திற்காக ஜெபிக்க வேண்டும். அது என்ன காரியம் என்று பார்க்கும்போது, இன்றைக்கு உலகம் முழுவதும் தீபாவளி கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அநேகர் வேட்டு போடுவாங்க. இந்த இந்த விபத்தினால, இந்த வெடியினால யாருக்கும் இந்த விபத்து வராதபடிக்கு காலை மன்னா நேரம் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் பாதுகாப்பு கொடுப்பாராக. ஆமேன். சோத்திரம். இந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னாவது காலை மன்னா நிகழ்ச்சியில கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு வார்த்தையை தீர்க்கமாக சொல்ல கொள்ள விரும்புகிறேன். அது என்ன வார்த்தைன்னு பார்க்கும்போது, உங்களை விட்டு சில காரியங்கள் நீங்க வேண்டும். இதுதான் தீர்க்க தரிசன வார்த்தை. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, உங்களை விட்டு நான் இந்த நாளில உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்த வேண்டும் என்று சொன்னால் உங்களை விட்டு சில காரியங்கள் நீங்க வேண்டும். அது என்ன காரியம் என்று பார்க்கும்போது இதை சொல்லப்பட்டிருக்கிறது எபேசியர் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் அதில முப்பத்தி ஒன்னாம் வசனம் இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது. சகலவிதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூசணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. இது நீங்கினாதான் காலை மன்னா நேயர்களாகிய நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிக்க முடியும். எதெல்லாம் நம்ம விட்டு நீங்கணுமா? நல்லா கவனிங்க. சொல்லப்பட்டிருக்கிறது, நம்ம இருதயத்தில் இருக்கிறதான சகல விதமான கசப்பு. ஏற்கனவே உங்களுக்கு கசப்பு இருக்கா? அந்த கசப்பு இன்னைக்கு இன்னைக்கு நீங்கணும். அது மாத்திரம் இல்ல, சகல விதமான கோபம் நம்மகிட்ட பார்க்க அடிக்கடி வர்றது கோபம் வருதா? அந்த கோபம் உங்களை விட்டு நீங்கினா தான் ஆண்டவர் உங்களை ஆஸ்வதிக்க முடியும். மூணாவது பார்க்கும்போது சகல விதமான மூர்க்கம், மூர்க்கமா பேசுவாங்க.
அடக்க முடியாது. மூர்க்க சுபாவங்கள் நம்மை விட்டு விலகணும். அது மாத்திரம் கூக்குரல், ஏழு வீட்டு கேட்கிற மாதிரி கத்துவான். அந்த கூக்குரல் உங்களை விட்டு விலகணும். தூசணமான வார்த்தை சொல்லுகிறது உங்களை விட்டு விலகணும். மற்ற எந்த துர்க்குணமும் கெட்ட குணங்களும் நம்மை விட்டு நீங்க கடவுது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். காலை மன்னா நேரில் உங்களை பார்த்து அன்பா சொல்லுகிறேன். நம்ம என்ன சில சில மாதங்கள்ல புதிய ஆண்டை பார்க்க போகிறோம், சரிதானா? அதற்கு முன்னால ஆண்டவர் உங்களை என்னை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிற இந்த சுபாவங்கள் விலகணுங்க. நம்ம வந்து நம்ம வந்து காலை மன்னா செய்தியை வாரந்தோறும் பார்க்கிறோம், நாள் தவறாமல் பார்க்கிறோம். நம்ம அது அநேகர் சர்ச்சுக்கு போறீங்க, ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிறீங்க, சந்தோஷமான காரியம்தான். ஆனா நம்ம கிட்ட இருக்கிறதான இந்த சகல விதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூசணமும் துர்க்குணமும் நம்மளை விட்டு விலகணுங்க. விலகுனா தான் ஆண்டவர் ஆசீர்வதிக்க முடியும். கணவன் மேல, மனைவி மேல, பிள்ளைகள் மேல, பெற்றோர் மேல, நண்பர்கள் மேல, சொந்த பந்தங்கள் மேல, சில ஆட்கள் பக்கம் பாஸ்டர் மேலேயே கோபம் இருக்கும், பாஸ்டர் மேலே கோபப்படுவான், பாஸ்டர் மேல ஒரு வைராக்கியம் இருப்பான். அதெல்லாம் விலகணுங்க. விலகுனா தான் இந்த காலமன்னா செய்தி உங்களுக்கு ஒரு தேனிட்ட பரிகாரத்தை போல இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க செய்தி கேட்கறதோடு சரி முடிஞ்சிடும். ஆகையினாலே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால், நமக்கு புதிய மாதத்தை பார்க்க வேண்டும் என்று சொன்னால், புதிய ஆண்டை பார்க்க வேண்டும் என்று சொன்னால், நமக்குள்ள இருக்கிறதான சகலவிதமான கசப்பு தன்மைகள் நம்மை விட்டு வெளியேறும். சகலவிதமான கோபப்படுகிற விஷயத்துல நம்ம சாந்தமுள்ள மக்களாய் மாறணும். நமக்குள்ள இருக்கிற கூக்குரல், தூசரமா பேசுறது, விசுவாசியா தான் இருப்பான், அந்நிய பாஷை தான் பேசிட்டு இருப்பான். ஆனா சில நேரம் பார்க்கும்போது தூசரமான வார்த்தையை போட்டு பேசிட்டு இருப்பான். அதெல்லாம் இருக்கக்கூடாதுங்க. தயவுசெய்து அன்பா சொல்றேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்கிற நம்ம வாயில தூசரமான வார்த்தை வந்தா எப்படிங்க ஆண்டவர் நம்ம ஆசீர்வதிப்பாரு? நல்லா பாருங்க. ஆகையினால நம்ம என்ன செய்வோம், இந்த காரியத்தை விட்டு நம்ம விலகணும். அதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல போட்டிருக்கிறது, உங்களை விட்டு நீங்க கடை, இந்த மேல சொல்லப்பட்ட அத்தனை காரியங்களும் உங்களை விட்டு நம்மளை விட்டு நீங்கினா தான் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க முடியும், உயர்த்த முடியும். நம்முடைய ஊழியங்களை ஏன் இன்னும் வளர்ச்சி நினைக்கிறீங்க? சபையில ஏன் சரியான சில நேரங்களில் கஷ்டப்படுறோம்ல, ஏன் நினைக்கிறீங்க? நமக்குள்ளே சில நேரங்களில் கசப்பு ஏற்படுது. அந்த ஆத்மா வரலையே, இந்த ஆத்மா வரலையே அப்படிலாம் சொல்லி நமக்கு சில நேரங்கள்ல அவங்களுக்கு இன்னைக்கு லீவு தான், வீட்டுலாம் இருக்கிறாங்க, அதனால வர மாட்டேங்காங்களா, இதையெல்லாம் நினைச்சு பார்க்க நமக்கு சில கசப்புகள் ஏறுது. ஆனா வேதம் சொல்லுது, நீ கசந்து கொள்ளாத. சகல விதமான கசப்பு, கோபம், மற்றவங்க மேல கோபப்படுறோம்ல தேவையில்லாம, குடும்பத்து மேல, சபை மேல, ஊழியக்காரங்க குடும்பத்து மேல, சக விசுவாசிகள் மேல கோபப்படுறோமா? இதனால தான் சில நேரங்கள்ல நம்ம ஊழியமே அவுட் ஆகிறது. நம்மளும் சில நேரங்களில் சில ஆண்டவரோட பொருத்தனை பண்ணி தான் பார்க்கிறோம். ஆனாலும் சில நேரங்களில் நமக்கு சகல விதமான கசப்பு வந்துடுது, சகல விதமான கோபம் வந்துடுது, எரிச்சல் வந்துடுது. சில நேரம் தூசணமாக பேசிவிடுதோம். சில நேரங்களில் பார்க்கும்போது துர்க்குணங்கள், கெட்ட குணங்கள் இருக்கிறது. அப்ப நான் உங்களுக்கும் எனக்கு இந்த சுபாவங்கள் நம்மை விட்டு நீங்க கடவுது. நீங்கினாதான் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க முடியும், நம்மை பலப்படுத்த முடியும், நமக்கு சகாயம் பண்ண முடியும். நம்ம இத்தனை சம்பவத்தையும் நம்ம இருதயத்துக்குள்ள வச்சுக்கிட்டு ஆண்டவரே எங்களை ஆசீர்வதிங்க, இந்த காலை மன்னா மூலமே ஆசீர்வதிங்கன்னு கேட்டா எப்படி ஆசீர்வதிப்பாரு? அப்ப காலை மன்னா நேரலாக்கி நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவர் ஒப்பு கொடுத்த ஆண்டவரே, எனக்குள்ள சில நேரங்கள்ல நான் நினைக்கிறேன் கோபப்படுறேன். சில ஆளுக்கு இன்னா இருந்தாலும் கசப்பு, ஒரு கசப்பு இருக்கு, கசப்பு இருக்கு, அவங்க மேல ஒரு வைராக்கியம் வச்சிருக்கிறேன். சில நேரம் கெட்ட குணம் எனக்கு இருக்கு ஆண்டவரே, இதெல்லாம் என்னை விட்டு நீங்கட்டும் சொல்லி இன்னைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்க, ஆண்டவர் உடனே உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் அன்னையோர் துதிக்கிறேன். எங்கள் இருதயத்தில் மறைந்திருக்கிற இந்த சுபாவங்கள் எங்களை விட்டு நீங்கட்டும் ஆண்டவரே என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே.
உந்தனின் சேவை செய்வே எந்த சூழ்நிலையிலும், என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவே. என் ஜீவன் பிரியும் வரை உமக்காய் ஓடிடுவே.